கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கம், HMS தொழிலாளர் சங்கம் மற்றும் கிருஷ்ணகிரி கிளை சார்பில் கிருஷ்ணகிரி சங்க அலுவலகத்தில் பொங்கல் விழா நடைபெற்றது. கிளை சங்க தலைவர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கிளை சங்க செயலாளர் பாலகிருஷ்ணன், பொருளாளர் இளங்கோ, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இருதயநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் குமார், மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாவட்ட பொருளாளர் சீனப்பா கவுடு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து புது மண்பானையில் பொங்கலிட்டனர். சூரிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் செங்கரும்புகள், மஞ்சள் கிழங்கு, மாயிலை தோரணங்கள் கட்டி சூரிய கடவுளுக்கு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு வழிபட்டனர். இந்த விழாவில் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை சங்க பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பால்ராஜ் நன்றி கூறினார்.